வாழ்க்கையில முன்னேற ஆசைப்படுவது தப்பு இல்லைங்க எதையாவது பண்ணி எப்படியாவது முன்னேறிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது அப்படி நினைச்சா ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்கிடுவோம் கடவுள் உங்களை ஏத்த வேலையில உயர்த்த வருங்க சில பேர் எப்படியாவது காசு பணத்தை சம்பாரிச்சிடணும் அப்பதான் வயசான காலத்துல நிம்மதியா உட்காந்து சாப்பிடலாம்னு நினைப்பாங்க வயசான காலத்துல காசு பணம் எல்லாம் இருக்கும் ஆனா ஒன்னும் அனுபவிக்க முடியாது பாட்டி வீட்டுல ஒரு எலி ரொம்ப நாள தொண்டை பண்ணிக்கிட்டு இருந்தது கூண்டுக்குள்ள ஒரு தேங்காய் துண்டை குத்தி வச்ச ஒரு ஒன்பது மணிக்கு சத்தம் கட்டிச்சு எலி மாட்டி கட்டிச்சு சரி இருக்கட்டும் காலையில எந்திரிச்சு காட்டு பக்கத்துல கொண்டு திறந்து விடுவோம் அப்படின்னு நினைச்சு தூங்கிட்டேன் காலையில பார்த்தா எலி உள்ளமா இருந்துச்சு ஆனா அந்த தேங்காய் துண்டை நக்கி கூட பாக்கலாங்க எப்படி வச்சானோ இருந்துச்சு ராத்திரி முழுதும் அந்த தேங்காய் துண்டை வந்துட்டு அதனால தேங்காய் துண்டை திங்கிறதுக்கு மனசு வரல அதுக்கு தேங்காய் துண்டை விட நம்ம உயிர் பிழைச்சா போதும் அது இருந்துச்சு அதே மாதிரிதாங்க காசு பணத்தை சேர்த்து வச்சாங்க கடைசி காலத்துல ஒன்னே அனுபவிக்க மாட்டாங்க லட்ட பாட்டை உடனே வாயில எச்சு வரும் ஆனா டாக்டர் வரும் லட்டை தின்றாத சுவர் ஏறி போயிரும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க ஆசைப்பட்ட ஒரு திங்க முடியல காசு பணம் என்ன செய்ய கடைசி வரைக்கும் நாளைக்கு அந்தந்த நாளோட பாடு போதுங்க இன்னைக்கு சாப்பாடு கொடுத்த கடவுள் நாளைக்கு சாப்பாடு உண்மை உத்தமா மட்டும் வாழுங்க கடவுள் ஒரு நாளும் உங்களுக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டாங்க நம்ம எப்படி சம்பாதிக்கோங்கிறத கடவுள் பாத்துக்கிட்டே இருக்காருங்க தங்கள் மனதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பெரிய போராட்டமே நடத்திட்டு இருக்கிறாங்க இது எங்க போய் முடியும் அப்படிங்கிறது அந்த கடவுளுக்கு தான் உறவுகளை தெரியும்